Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இடிந்தகரை கடற்கரையில் எப்படி மீன் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. போட்டிங்கில் அவங்க கொண்டு கரை ஒதுங்குறாங்க பாருங்கள்.
சரி, அது எடுபடல.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவோ மீன் ஃப்ரெஷ்ஷாக ஒரே இடத்துல வெரைட்டியாக அழகாக பார்க்குறது எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக ரம்மியமாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி கடற்கரையில் மீன் பார்த்துருக்கீங்களா? ஏலம் போடுற இடத்துக்கு போயிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.